மத்திய அமைச்சர் முருகன் தமிழர் இல்லையா, அதனால் அவர் வீட்டில் டெல்லியில் பொங்கல் கொண்டாடினார். அதில் அரசியல்வாதிகளை தவிர்த்து இரண்டு பெண்மணிகள் கலந்து கொண்டார்கள். ஒன்று டான்ஸ் மாஸ்டர், இன்னொன்று மீனா. தாய் எட்டு அடி பாய்ந்தால் மகள் பதினாறு அடி பாய்ஞ்சிட்டார். படிக்கிறது ரெண்டாவது வகுப்பு. அடேங்க அப்பா. மீனாவுக்கு எப்போதும் வலதுகரமாகவும் உதவியாகவும் இருப்பவர் டான்ஸ் மாஸ்டர் கலா. கேர்ள் ஃப்ரெண்டுன்னு கூட சொல்லலாம். போதைப் பொருள் வழக்கால் என் வாழ்க்கையே நாசமாயிடுச்சுங்க என்று இரத்த கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிறார். சாலி கிராமத்தையே வாங்கி விடுவார் சூரி. பார்த்திபன் வஞ்ச புகழ்ச்சி அணி.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை, கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.
என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் YouTube சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கமும். போற்றுவார் போற்றட்டும், புழுதிவாரி தூற்றுவார் தூற்றட்டும், என் கடன் செய்திகளை சொல்வதே. நடிகருடன் இரண்டாம் திருமணமா, மத்திய அமைச்சருடன் தொடர்பா? செய்திகளுக்கு மீனா கொடுத்த பதில். நடிகை மீனா பெங்களூருக்காரர் ஒருத்தரை கல்யாணம் காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டார். பெங்களூர்லேயே போய் செட்டில் ஆகிட்டார் மார்க்கெட் இழந்த பிறகு. நயனிகா என்ற ஒரு மகளும் இருக்கிறார். நயனிகா என்ற மகள் சமீபத்தில் விஜயோட ஒரு படத்தில் நடித்தார். தாய் எட்டு அடி பாய்ந்தால் மகள் பதினாறு அடி பாய்ஞ்சிட்டார். படிக்கிறது ரெண்டாவது வகுப்பு. அடேங்க அப்பா, அந்த படத்தில் ப்ளஸ் பாயிண்ட்டே நனிகா தான். விஜயை விட விஜயை ஓரங்கட்டி விட்டார் நடிப்பில் நயனிகா என்று சொல்ல வேண்டும். ஆனால் பல தயாரிப்பாளரும் இயக்குநர்களும் நயனிகாவை நடிக்க சொல்லி மீனாவிடம் சம்மதம் கேட்டார்கள். ஆனால் டெஸ்ட்டுக்காகத்தான், அதுவும் விஜயை வற்புறுத்தினால அந்த படத்தில் நடித்தா, முதல்ல படிப்பு முடியட்டு அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் என்று சொல்லி நயனிகா நடிப்புக்கு முற்றுப்புள்ளி வைத்து விட்டார் மீனா. என்ன காரணம்னா, மீனாவுடைய அம்மா குழந்தை பருவத்திலிருந்தே மீனாவை நடிக்க அனு அனுப்பிவிட்டார். அதனால் சரியாக படிக்கலை. இளம் வயதில் நடிப்பு நடிப்பு என்று தொழில் கவனம் செலுத்த ஆரம்பித்து விட்டார். அப்புறம் கல்யாணம் ஆனதுக்கப்புறம் பெங்களூரில் ஒரு வித நோயால் காலமானார் அவருடைய கணவர். என்ன காரணத்தினால் அவர் மரணமடைந்தார் என்று கேட்டதற்கு, அவருடைய ஃப்ளாட்டில் புறா வளர்த்துக்கிட்டு இருந்தாங்க. புறா உடைய எச்சம், அந்த சத்தம், இதெல்லாம் மீனாவுடைய கணவருக்கு கணவருக்கு அலர்ஜி ஆகிவிட்டது. அதுவே அவருக்கு அவருடைய உயிருக்கு ஆபத்தாகிவிட்டது. முற்றிய நிலையில் டாக்டர்கிட்ட போயிருக்காங்க. டாக்டர் கைவிரிச்சார், இறந்து போயிட்டார். காரணம் புறா என்று சொல்லப்பட்டது. அதை பற்றி நாம் ஆராய வேண்டிய தேவையில்லை. கணவன் இறந்த கையோடு மீனா இரண்டாவது திருமணத்துக்கு தயாராகிறார் என்றெல்லாம் அப்போது செய்தி வந்தது. ஆனால் மறுத்து கொண்டே இருந்தார். புருஷன் இறந்த துக்கத்திலிருந்தே நான் மீளலை, அதுக்குள்ளே எனக்கு ரெண்டாம் கல்யாணம் ரெண்டாம் கல்யாணம்னு போட்டு என்ன உயிரை வாங்குறீங்களேயான்னு புலம்ப ஆரம்பித்து விட்டார் மீனா. அதுக்கப்புறம் மீனா ரஜினிகாந்த் வந்து ஒரு விழாவில் பாராட்டி விட்டு போனார். மீனாவுக்கு பாராட்டு விழா, அதில் வந்து ரஜினிகாந்த் பாராட்டி விட்டு போனார். சில மலையாள படங்களில் நடித்து கொண்டிருக்கிறார் மீனா. இப்போ புதுசாக என்னென்னா, சமீபத்தில் பொங்கல் விழாவுக்கு மத்திய அமைச்சர் முருகன் தமிழர் இல்லையா, அதனால் அவர் வீட்டில் டெல்லியில் பொங்கல் கொண்டாடினார். அப்போது பிரதமர் மோடியையும் அழைச்சார். சரி, தன்னுடைய சக அமைச்சரை அழைக்கிறாருன்னுட்டு மோடியும் அதில் கலந்துக்கிட்டார். அதில் அரசியல்வாதிகளை தவிர்த்து இரண்டு பெண்மணிகள் கலந்து கொண்டார்கள். ஒன்று டான்ஸ் மாஸ்டர், இன்னொன்று மீனா. மீனாவுக்கு எப்போதும் வலதுகரமாகவும் உதவியாகவும் இருப்பவர் டான்ஸ் மாஸ்டர் கலா. ஏன்னா அவருக்கு வந்து எப்போவுமே உறுதுணை உறுதுணையாக இருப்பவர், ஆறுதல் சொல்பவர், கேர்ள் ஃப்ரெண்டுன்னு கூட சொல்லலாம். இந்த விஷயத்தை வச்சு மீனாவுக்கும் மத்திய அமைச்சர் முருகனுக்கும் என்ன தொடர்பு அப்படின்னு கசா முசான்னு அவதூறுகளை பரப்ப ஆரம்பிச்சிட்டாங்க, உருட்டிட்டாங்க. ஏடா, பொங்கலுக்கு நடந்த செய்தியே இப்போ என்ன ஜூலை மாதம் வந்துருச்சு, ஏழு மாதம் கழித்து முருகனுக்கும் மீனாவுக்கும் தொடர்புன்னு சொல்லி செய்தி போடுறீங்களன்னா, பத்திரிகைக்காரங்கன்னா பேனை பெருமாளாக்குவாங்க இல்லையா, அந்த மாதிரி போட்டு விட்டாங்க. அது மட்டுமா, பிரபல நடிகர் ஒருவருக்கு இரண்டாம் தரமாக போகிறாரு மீனா என்று செய்தி பரப்பிவிட்டார். ஒரே நேரத்தில் இருமுனை தாக்குதல். இந்த தாக்குதல்கள் தேவையில்லாமல் மீனாவை உரசுகின்றன, உருட்டுகின்றன என்பதுதான் பொருள். சரி, சும்மா இருந்தாலும் இதை பற்றி பேசிட்டே இருப்பாங்கன்ட்டு ஒரு ட்விட்டர் பதிவு போட்டிருக்காரு மீனா. என்ன போட்டிருக்காருன்னா, வெறுப்பு உள்ளவர்களால் இது உருவாக்கப்படுகிறது, முட்டாள்கள் இதை பார்க்கிறார்கள், முட்டாள்கள் இதை ரசிக்கிறார்கள் என்று இந்த வதந்திகளுக்கு பதில் போட்டிருக்கிறார் மீனா. ஆகவே அவர் எதுக்கு சொல்ல வர்றாருன்னா, இரண்டாம் திருமணம் என்ற பேச்சுக்கு இடமில்லை, இரண்டாம் தாரம் திருமணம் ஒரு நடிகருக்கு அதுவும் பொய், பொங்கல் விழாவுக்குத்தான் நான் மத்திய அமைச்சர் அழைப்பின் பேரில் நான் போனேன். அது கூட என்னவா இருந்திருக்கலாம்னா, எல் முருகனுடைய குடும்பத்தில் ஒருவர் மீனாவுடைய ரசிகராக இருக்கு ரசிகையாக இருந்திருக்கலாம். ஏங்க நம்ம பொங்கல் விழாவுக்கு மீனாவை கூப்பிடுங்க என்று சொல்லியிருக்கலாம். அந்த அடிப்படையில் சரி மீனாவை கூப்பிட்டுருக்கலாம், நாம் ஏன் தனியாக போகணும், டான்ஸ் மாஸ்டர் கலாவையும் கூப்பிட்டு போவோம் என்று டான்ஸ் மாஸ்டர் கலாவும் போயிருக்கலாம். இல்லை, டான்ஸ் மாஸ்டர் கலா தான் வந்து மீனாவுக்கு ரொம்ப நெருக்கமான தோழி, எனவே டான்ஸ் மாஸ்டர் கலாட்ட சொன்னால் கண்டிப்பாக அவரும் கூப்பிட்டு வந்துடுவார் மீனாவை என்று நினைப்பில் சொல்லியிருக்கலாம். இதற்கு பணப்பரிவர்த்தனையும் நடந்திருக்கலாம். உடனே எல் முருகன் மேலே அவதூறு கிளப்புனாலும் என்ன அர்த்தம்? அதற்கும் சேர்த்து பதில் சொல்லியிருக்கிறார் மீனா. முட்டாள்கள் வதந்தியை பரப்புகிறார்கள், முட்டாள்கள் அதை நம்பி பார்க்கிறார்கள். இதை விட ஒரு காட்டமான பதிலை யாராலும் கொடுக்க முடியாது. மீனா வதந்திகளையும் உருட்டுகளையும் கடுமையாக கண்டனம் தெரிவித்து மறுத்திருக்கிறார். போதை வழக்கால் வாழ்க்கையை நாசமாக்கி கொண்ட பிரபல திரைப்பட நடிகை பிரபல திரைப்பட நடிகை சஞ்சனா கல்ராணி பல படங்களில், தமிழ் படங்களிலும் சரி தெலுங்கு படங்களிலும் சரி நடித்து வந்தார் சஞ்சனா கல்ராணி. ஏழரை சனி ஆரம்பிச்சதோ என்ன அளவோ தெரியல, சஞ்சனா கல்ராணியை திடீரென்று போதை தடுப்பு போலீசார் கைது செய்து வழக்கு தொடர்ந்தார்கள். வழக்கு கிட்டத்தட்ட ஒரு வருடத்துக்கு மேல் நடந்து விட்டது. இப்போது தீர்ப்பில் என்ன வந்திருக்கிறதுன்னா, போதைப்பொருள் உட்கொண்டதாகவோ போதைப்பொருள் விற்பனை செய்ததாகவோ போதைப்பொருள் கடத்தியதாகவோ சஞ்சனா கல்ராணி மீது எந்த விதமான ஆதாரமும் இல்லை. எனவே இந்த வழக்கிலிருந்து சஞ்சனா கல்ராணியை விடுவிக்கிறேன் என்று நீதிபதி தீர்ப்பில் கூறியிருக்கிறார். இப்போ தீர்ப்பு கூறி என்ன பிரயோஜனம்? இது பற்றி சஞ்சனா கல்ராணியிடம் கேட்டபோது அவர் சொன்னார், இந்த போதைப்பொருள் வழக்கால் என் வாழ்க்கையே நாசமாயிடுச்சுங்க என்று இரத்த கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிறார் சஞ்சனா கல்ராணி. சிறையில் இருந்த சமயத்தில் விடுதலை ஆன பிறகு சஞ்சனா கல்ராணியுடைய தலைமுடியை கொஞ்சம் வெட்டி பரிசோதனைக்கு போலீசார் அனுப்பியிருக்கிறார்கள். அது என்ன காரணம் என்பது நமக்கு தெரியவில்லை. சாலி கிராமத்தையே வாங்கி விடுவார் சூரி. பார்த்திபன் வஞ்ச புகழ்ச்சி அணி. நடிகர் பார்த்திபன் எப்போவுமே நக்கலாகவும் கிண்டலாகவும் பேசுகிறதுல அவருடைய குருநாதர் கே பாக்கியராஜை ஓரங்கட்டி விடுவார். அந்த அளவுக்கு பொது நிகழ்ச்சியில் பேசினாலும் சரி, தன்னுடைய பேச்சு எல்லோரையும் இழுத்துக்கிற அளவுக்கு பேசக்கூடிய வல்லமை படைத்தவர், இலக்கிய திறமை படைத்தவர் பார்த்திபன். சமீபத்தில் அவர் டீன்ஸ் என்ற குழந்தைகள் படத்தை தயாரித்து இயக்கி நடித்து வெளியிட்டிருக்கிறார். இந்த படத்தில் யோகி பாபுவும் நடிச்சிருக்கார். சமீபத்தில் அவர் ஒரு பேட்டியில் பேசும் பொழுது, கிராமத்திலிருந்து வந்த சூரியனுடைய வளர்ச்சி ஆச்சரியமாக இருக்கிறது. அவர் வெற்றியின் உச்சத்தை தொட்டு விட்டார். அவர் இப்போது எட்டு கோடி ரூபாய் சம்பளம் வாங்கி கொண்டிருக்கிறார். ஆரம்பத்தில் கோடம்பாக்கத்தில் சில வீடுகளை வாங்க ஆரம்பித்தவர் இப்போது சாலிகிராமத்தையே வாங்கிவிடுவார் போல இருக்கிறது சூரி என்று சொல்லியிருக்கிறார் பார்த்திபன். இது வஞ்ச புகழ்ச்சி அணி இல்லாமல் வேற என்ன? சாலிகிராமத்தையே சூரி வாங்கி விடுவார் என்றால் எவ்வளவு வருமானம் யோசிச்சு பாருங்க. நேயர்களே, இது போன்ற பரபரப்பான சினிமா துணுக்குகளுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.